ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம என்ன பண்ண போனால், நம்ம இன்னைக்கு இந்த சோறுனா பொங்கல் போடுறோம். நாங்களும் பொங்க போடுவாங்க. வீடியோ எடுக்க போகலாம். இப்போ கொஞ்சம் சட்டியில் நான் நெருப்பு வச்சுக்கோங்க. டீ போட்டு நெருப்பு வைக்கலாம். இப்போ நல்லா எரிட்டோம். கொஞ்ச நேரம் நல்லா சூடு, இந்த சூடாகட்டும். நல்லா சூடாகிடுச்சு அடுப்பு. இப்போ நம்ம இதை வச்சிடலாம். இப்போ கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ அரிசி போட்டுக்கலாம். இப்போ உப்பு போட்டு சேர்த்துக்கலாம்.
உப்பு, மிளகுத்தூள்.
மிளகுத்தூள் இப்போ நல்லா கிண்டிக்கலாம்.
டெபிலா சோறுக்கு இந்த சிக்கன் குழம்பா?
இல்லைம்மா, ஆமாம், சோறுக்கு சிக்கன் ரைஸ் குழம்பு.
ஆமாம்.
இப்போ சோறுக்கு இந்த குழம்பு சிக்கன் ரைஸ் குழம்புனா இருக்குது. அதனால் நாங்கள் சாப்பிட்றோம். சிக்கன் ரைஸ் குழம்புனா எனக்கு சின்ன வயசுல சாப்பிட்டது. இப்போ நம்ம சாப்பிடுவோமா தெரியல. கொஞ்ச நேரம் மூடிட்டுங்க. சிக்கன் ரைஸ் குழம்பு நம்ம பார்த்துக்க போகிறோம். பார்த்துக்கு நம்ம விஷயம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக மேலே பா பொங்குச்சு. இப்போ நல்லா ஊடிக்கலாம். இது ஊடினா நல்லா இப்படி காற்று வச்சு சேர்க்கலாம். இப்போ நல்லா கிண்டிக்கலாம். இப்போ சோறு கீழே இறக்கிக்கலாம்.
நம்ம காலை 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 சுட்டுடும்.
இப்போ நம்ம இந்த நமக்கு சிக்கன் தொக்கு ரைஸ், சிக்கன் ரைஸ் நம்ம எப்படி செய்யணும், சிக்கன் குழம்பு ரைஸ் எப்படி செய்யணும்னா, ஃபஸ்ட்டு இந்த மாதிரி அடுப்பு வச்சுக்கிட்டு இந்த மாதிரி சோத்து ஒரு கரண்டிட்டு போவேன். இப்போ சிக்கன் ரைஸ் குழம்புக்கு இப்போ தோசை நானும் செய்வேன். சிக்கன் ரைஸ் குழம்புக்கு இப்போ நல்லா கேரட் போட்டுக்கலாம். கேரட் போட்டுக்கிட்டு
நான் கேரட் வாங்கிட்டேன்.
கேரட் நல்லா பிச்சு பிச்சு போடலாம், முழுசா போடலாம். பொட்டேட்டோவா? இப்போ நம்ம பொட்டேட்டோ பிச்சு போட்டுக்கலாம்.
காஞ்சி கிரேப்ஸு.
காஞ்சி கிரேப்ஸ். இப்போ காஞ்சி கிரேப்ஸு நல்லா கடுகு போட்டுக்கலாம். எல்லாமே தெறிக்கு நோண்டி போயிடுங்க.
இப்போ தெரிக்காது, கிட்ட வந்துக்கோங்க நீங்களாம். இப்போ கிண்டால அங்கே வை வை. அம்மா லைட்டு போட்டா கொஞ்சம் லைட்டா. இப்போ இல்லை வேணாம், மூடிக்கு வேண்டாம். இந்த மூடிக்கணும் வேணும்.
அடுத்து மசாலா மசாலா வாங்கிட்டேன்.
இப்போ மசாலா போட்டுக்கலாம்.
இப்போ வந்து குடுவை தூள்,
உப்பு போட்டுக்கலாம்.
உப்பு உப்பு குடுவை தூள்,
இப்போ உப்பு குருவை தூள், மஞ்சள் தூள்க்கா.
உப்பு.
இப்போ ரெடி. இப்போ இது வச்சுக்கலாம். யாருமே தொட்டுறாதீங்க, பெரிய மட்டும் தொடணும். இப்போ நம்ம சூட் பண்ணிட்டு சட்னி. இப்போ நம்ம மூடி வைக்கிறதுக்கு தட்டில்
தேங்காய் சட்னி.
இப்போ தட்டு வச்சு இந்த மாதிரி எல்லாம் மூடிக்கோங்க. இப்போ 5 நிமிஷம் கூட ஆகலை, ஆனால் 6 நிமிஷம் கூட லேட்டாக ஊறுவோம். இப்போ நமக்கு ஒரு சிக்கன் ரைஸ் குழம்பு எப்படி இருக்குன்னா நாங்களும் சொல்லிட்டோம். சிக்கன் ரைஸ் குழம்புக்கு நீங்கள் சாப்பிட்டு பார்த்துக்கலாம். சட்னி ரெடியாக பார்த்துக்கலாம். சட்னி இப்போ சட்னி சூடு பண்ணிடுச்சு, நல்லா ரெடி ஆயிடுச்சு. சட்னி இப்போ வச்சுக்கலாம். இப்போ குழம்பு வச்சு மூடிக்கலாம். இப்போ அதே மறுபடியும் 5 நிமிஷம் கூட ஆகுது. 6 நிமிஷம் லேட்டாக ஆகும். எப்படிங்க சாம்பு. இப்போ நம்ம காவை சட்னி தொக்கு ரெடி. சட்னினா இருக்கணும், சட்னி தொக்கு மூடி வச்சுக்கிட்டு இப்போ 5 நிமிஷம்னா ஆகுதுல, அதுக்கு நம்ம வைக்கலாம். இப்போ 5 நிமிஷம் ஆயிடுச்சு, எடுத்துக்கலாம். இப்போ எல்லாமே ரெடி. இப்போ இந்த குழம்பு எங்க? இப்போ நம்ம தோசை சமைக்கலாம். கொஞ்சம் மாவு ஊற்றிக்கலாம்.
நெய் வச்சுக்கலாம். இப்போ கால் கம்மி நெய் பேச ஃபோட்டோ இருக்கிறேன்.
செஞ்சு.
நல்லா கிண்டிக்கிட்டு இப்போ கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ தோசைக்கு எண்ணெய் ஊற்றி வச்சு இப்போ எடுத்துக்கலாம். இல்லை, நான் இந்த பக்கம் ஒரு பக்கம் என்ன இப்போ நமக்கு தோசை ரெடி.